ஆகுங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது நம்ம அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடம் நோய்வாய்ப்பட்டாங்க. நோயினால சாதாரண நோயா? அப்படிப்பட்ட நோயில அகப்பட்டாங்க. அகப்பட்டு அவங்க அவ்வளவு வேதனை, சோதனைகள், அந்த ஊர் மக்களுடைய சோதனை, வெளிவட்டாரத்துல சோதனை, சாப்பாடு இல்லாத சோதனை, எல்லாத்தையும் அவங்க தாங்கி அல்லாட்ட கேட்டாங்க, யாரெல்லாம் உன்னை புகழக்கூடிய நாவு, நீ படைச்ச பார்க்குற ஒரு படைச்ச படைப்புகளை பார்க்கக்கூடிய அற்புதத்தை பார்க்கக்கூடிய கண்ணு, உன்னை நினைச்சு நான் வணங்கக்கூடிய என்னுடைய கல்வு, இந்த மூணையும் நீ பாதுகாக்கிறியா அல்லாஹ். இந்த நோயை போய்க்கிறன்னு கேட்டால் அல்லாஹ் அந்த கணமே நோயை போக்கிடுவான். ஆனால் என்ன சொன்னாங்க? அன்னி மசன்னி எல்லூரு அந்த அருகமர் ராகிமீன், நீ அருகமர் ராகிமீனாக இருக்கிறாய், நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு எல்லாம் ஷிஃபாவை கொடுத்தான். கொடுத்ததுக்கு பிறகு அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், ஒரு நாளைக்கு 2 நேரம் ஐயவே எப்படி இருக்கீங்கன்னு நீங்கள் விசாரிப்பேன், ஏன்னா நான் நல்ல சுகம் கிடைச்சிருச்சு, எல்லாம் வந்து இது பண்ணிருச்சு, இப்போ என்னை வந்து ஏன் ஒன்றுமே நீ கேட்குற இல்லையே. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நபிமார்கள்ட்ட உரையாடுறத பாருங்களேன். இது நபிமார்களுக்கு மட்டுமா? நம்மள்ட்டையும் தான் அல்லாஹ் கேட்குறான், நம்மளுக்கு தான் கேட்காதே, காது இருந்தும் கேட்காதுன்னு தானே இருக்கும். இப்போ கேட்ட உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது தவக்கல்து அல்லான்னு என்ன மட்டுமே நினைச்சிங்க, இப்போ உங்க குடும்பத்தோட தவக்கல்து அல்லான்னு கேட்குறீங்க அப்படின்னு அல்லாஹ் பதில் சொல்றான். அப்ப அல்லாஹ் நம்ம வந்து ஒரு முடியாம இருக்கிற நேரத்துல நம்மளை அதிகமா நேசிக்கிறான். அந்த நேசிப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் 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 சிஃபாவையும் கொடுத்துருவான், அதற்கு தகுந்த நன்மையும் நம்மளுக்கு தந்துருவான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அடுத்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நம்ம இந்த நபிமார்